பிரம்ம முராரி சுரார்சிதலிங்கம் நிர்மல பாஷித சோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். ஓம் நம சிவாய. ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம்னா என்ன அர்த்தம்? ஜன்மஜ துக்கம், ஜன்ம ஜன்மமா நாம செய்த கர்ம வினைகள், ஜென்மம் ஜென்மமா நமக்கு வந்துகிட்டு இருக்கக்கூடிய துக்க வினைகள், இதெல்லாம் விநாசகம், எல்லாம் நாசமாகட்டும் அப்படிங்கிறது ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம்னு பாடியிருக்காங்க. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் நோய்களும் பிணிகளும் கடன்களும் கவலைகளும் அல்லல்களும் அவமானங்களும் எல்லாம் உங்களை விட்டு அகல பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஸ்ரீ ராமனின் அவதாரம், ஸ்ரீ கிருஷ்ணனின் அவதாரம், ஈஸ்வரனின் வடிவம் இந்த நேரத்தில் அவருடைய தந்தையிடம் இறைந்து நமக்காக பிரார்த்தித்து நம்முடைய எல்லா துன்பங்களையும் நீக்கி அருள்வார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஈஸ்வர சொரூபம். அவர் இந்த உலகத்தில் நம்மையெல்லாம் காப்பதற்காக அவதாரம் எடுத்து வந்த ஈஸ்வரனின் அம்சம், பகவான் ஸ்ரீ ராமனின் வடிவம். அவர் எந்த கணமும் நம்மளை காப்பதற்கே அவர் துடிதுடித்து நிற்பார். எல்லோரையும் காப்பாற்றி அருள்வார். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த இடத்துல இப்ப நிறைவா அமைந்திரு அமர்ந்திருக்கார். நம்ம எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய ஒவ்வொருடைய நெஞ்சிலும் எழக்கூடிய பிரார்த்தனைகளை கண்ணாலும் காதாலும் கேட்டும் பார்த்தும் கொண்டிருக்கிறார். உங்களுடைய கவலைகள் எல்லாம் அவரிடத்துல நீங்கள் நினைக்கும் போது அவர் அது எல்லோத்தையும் பார்த்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருடைய தனித்தனியாக உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதித்து உங்களுடைய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து உங்களுடைய நோய்களையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து எல்லா துன்பங்களையும் போக்கி உங்கள் குழந்தைகளுக்கு காலாகாலத்தில் நல்ல படிப்பு, காலாகாலத்தில் நல்ல திருமணம், அவைகளுக்கு சரியான நேரத்தில் குழந்தைகள், நல்ல உத்தியோகம் என எல்லாவற்றையும் சிறப்பாக வழங்கி உங்கள் எல்லோரையும் காத்து ரட்சிப்பார் நம்முடைய தந்தை பகவான் யோகி ராம்சுரத்குமார் என்பதில் எந்தவித இரண்டாவது கருத்தும் நம்ம இல்லாம ஒருமித்த ஒரே எண்ணத்தோட ஒரே சிந்தனையோட அவர் பாதத்தில் இந்த வில்வ இலையும் புனிதமாய்ந்த இந்த வில்வ இலையும் இந்த ரோஜா இதழ்களையும் அவர் பாதத்தில் சமர்க்கிறப்போ சமர்ப்பிக்கிறப்போ பகவான் பெரும் கருணையாக பெரும் மகிழ்ச்சியாக நம்முடைய எல்லோருடைய பக்தியும் அவர் பாராட்டி மகிழ்ந்து அவர் எப்போது ஒரு வெடி சிரிப்பு சிரிப்பார். அந்த சிரிப்பு சிரித்து இந்த கணம் நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் ஒவ்வொருவருடைய முதுகிலும் அவர் இப்ப தட்டி ஆசீர்வதிக்கிறதா நீங்க மனசுக்குள்ள நினைச்சு பாருங்க. அவர் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய முதுகுல தட்டி ஒரு பெண்ணிடம் சொல்லுவாரே, நாளைக்கு வாங்க நான் கொஞ்சம் அடிப்பேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவாரே, அதே போல உங்க எல்லாருடைய முதுகிலும் அவர் ஒரு தட்டு தட்டி உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று மனதுக்குள் நினைத்து அவர் திருப்பாதங்களை உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து அவருடைய சிரித்த திவ்ய முகத்தை உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து உங்களை பார்த்து சிரிக்கிறார், உங்களை பார்த்து கருணை புரிகிறார். உங்கள் கவலையெல்லாம் உங்கள் கவலையெல்லாம் உங்கள் அருகிலிருந்து கேட்கிறார். உங்கள் மனதில் நீங்கள் நினைப்பவற்றையெல்லாம் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நினைத்து அவருடைய திருப்பாதங்களில், அவர் திருக்கரங்களில், அவர் திருத்தலையின் மீது இந்த வில்வ இலையையும் இந்த ரோஜா இதழ்களையும் அர்ச்சனை செய்யுங்கள். இந்த கணமே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும், எல்லா கவலைகளும், எல்லா நோய்களும், பிணிகளும், துன்பங்களும் உங்களை விட்டு அகலும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பகவான் ஒருவரே நமக்கு கதி. அவர் திருப்பாதங்களே நமக்கு ஒரே கதி. ஆகவே அவருடைய பாதத்தை விடாமல் பற்றி பிடித்து, அவர் நாமத்தை விடாமல் ஜெபித்து, இந்த கணமே சரணாகதி அடைந்து ஒவ்வொரு மணி துளியையும் இனியுள்ள காலம் முழுக்க அவருக்காக நாம் வாழ்ந்து, அவருக்காக சேவை செய்து, நாமும் மகிழ்ச்சியுற்று நம்முடைய சந்ததிகளும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து எல்லோரும் இன்புற்று இருக்க, இந்த வையகம் தழைத்தோங்க, இந்த பிரபஞ்சம் சீராக இயங்க, செழிப்போடு இயங்க, எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருக்க, எல்லா ஜீவராசிகளும் இன்புற்று வாழ நாம் அவரை துதித்து இதை அவர் திருப்பாதங்களில் இப்போது அர்ச்சிப்போம், அர்ச்சனை செய்வோம். பகவானே Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா, நீரே கதி பகவானே, எல்லோரையும் காத்து ரட்சிக்க வேண்டும் எம் பெருமானே. அப்பா Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா.